ஆட்சி பொறுப்பேற்ற நாள் முதல் தமிழக மக்கள் நலனே தமது நலன் என கருதி மக்கள் நலத்திட்டங்கள் பலவற்றை தொடங்கி செயல்படுத்தி வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சீரிய திட்டமாக கருதப்படும் தொட்டில் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் மனிதாபிமானத்தின் மற்றொரு உருவமாக அமைந்துள்ளது. சமூக ஆர்வலர்களால் பெரும் வரவேற்பை பெற்றுள்ள தொட்டில் குழந்தை பாதுகாப்பு திட்டம் குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். தமிழக மக்களின் நலனை மேம்படுத்துவது தனது வாழ்க்கையின் குறிக்கோளாக கொண்டு கடும் உழைப்பு, கடுகளவும் இல்லாத தன்னலம், பேராற்றல், பெருமுயற்சி, எதிரிகளையும் தலைவணங்கச் செய்யும் தலைமை பண்பு, கடைக்கோடி தொண்டனையும் அரவணைத்துப் போற்றி அங்கீகாரம் அளிக்கும் தாயின் பரிவு, இவைதான் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் முதல் அடையாளம். மக்கள் நம்பிக்கை என்ற மாபெரும் அங்கீகாரத்தை பெற்று முதல் முறையாக கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்ற முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமிழகத்தை தலைநிமிரச் செய்யும் பல மக்கள் நலத்திட்டங்களை அறிமுகம் செய்து செயல்படுத்தினார். அவற்றின் மிகச்சிறந்த திட்டமாக மனிதாபிமானத்தின் மறக்க முடியாத இலக்கணமாக போற்றப்படும் தொட்டில் குழந்தை திட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. பெண் குழந்தைகள் பெறுவதை தடுப்பதற்காக நடத்தப்பட்ட கருவதை கொலைகள் மூலம் மனிதநேயம் கொன்று குவிக்கப்பட்ட காலத்தில் முதலமைச்சராக முதல் முறையாக செல்வி ஜெயலலிதா பொறுப்பேற்ற பிறகு பெண்கள் மற்றும் குழந்தைகள் முன்னேற்றத்திற்காக தொடங்கப்பட்டதுதான் தொட்டில் குழந்தை திட்டம். குப்பை தொட்டியில் குப்பைகள் மட்டுமே கொட்டப்பட வேண்டும், மாறாக குழந்தைகள் வீசப்பட்ட கொடூரங்களை தடுக்கவும் பல்வேறு சமுதாய சூழல்களால் சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்டு ஆதரவற்ற நிலையில் முட்புதர் சாலையோரங்களில் என அழகோவியங்களான குழந்தைகள் அனாதைகளாய் கிடத்தப்படும் அவலத்தை வேரறுக்கவும் தொட்டில் குழந்தை திட்டம் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களால் தொடங்கப்பட்டது. குழந்தைகள் கை கால் முளைத்த கவிதைகள், பத்து மாத தவப்பயனை மெச்சித் தரப்படும் வரங்கள். பொதுவாக பெற்ற மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு என்பார்கள். கருவில் தாங்கி உருவம் கொடுத்து உயிர் வளர்த்து பிறக்கும் எழில் மழலைகளை குப்பை தொட்டியிலும் வீசிவிட்டு போகும் தாயை பார்க்கும்போது பெற்ற மனம் கல்லு, பிள்ளை மனம் பித்து என்று சொலவடையை மாற்றித்தான் சொல்லத் தோன்றுகிறது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட தொட்டில் குழந்தை திட்டம் பல மாவட்டங்களில் விரிவுபடுத்தப்பட்டு மனிதாபிமானத்தின் மைய ஊற்றாக விளங்குகிறது.
குறிப்பாக வேலூர் மாவட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கப்பட்ட தொட்டில் குழந்தை பாதுகாப்பு திட்டம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அழகு கவிதைகளாக ஆதரவற்ற நிலையில் வரப்பெறும் குழந்தைகளை வரவேற்கும் விதமாக தொட்டில் குழந்தைகள் வரவேற்பு மையம் சத்துவாச்சேரியில் தொடங்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இங்கு வரும் குழந்தைகள் பராமரிக்கப்பட்டு பின் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட உரிய தத்தெடுக்கும் நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்படுகின்றன. இத்திட்டத்தின் கீழ் பராமரிக்கப்படும் குழந்தைகளுக்கு பால் பவுடர், மருந்து பொருட்கள், நாப்கின் உள்ளிட்ட பல பொருட்கள் வழங்கப்படுகின்றன. இந்நிலையில் வேலூர் மாவட்டத்தில் மட்டும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் தொட்டில் குழந்தை திட்டத்தின் கீழ் ஐம்பத்தி இரண்டு ஆண் குழந்தைகள் மற்றும் நூறு பெண் குழந்தைகள் வளர்க்கப்படுகின்றன.
இந்த திட்டம் எந்த அளவுக்கு உயிர்காக்கின்ற பெண் குழந்தைகளை காப்பாற்றுகின்ற திட்டம் என்பதை புரிந்து ஒரு முன்னோடி திட்டமாக இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு மாநிலங்கள் இந்த திட்டத்தை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு தங்கள் மாநிலங்களில் அந்த திட்டத்தை வழிநடத்தி மிக சீரோடும் சிறப்போடும் நடைமுறைப்படுத்தி வருகின்றன. நாலாயிரத்தி ஐநூறு பெண்களுக்கு மேல் அந்த திட்டத்தின் மூலம் வளர்த்தெடுத்து ஆளாக்கி இருக்கின்ற மிக அருமையான திட்டத்தை வழிநடத்துகின்ற தமிழக முதல்வர் அம்மா அவர்களுக்கு இந்த சமுதாயம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றது.
தொட்டில் குழந்தை திட்டம் வந்த பிறகுதான் கிராமப்புறங்களிலும் சரி நகர்ப்புறங்களிலும் சரி இந்த விழிப்புணர்வு அதிகமாக பரவலாக சென்று இன்று குழந்தைகளை இழப்பதற்கோ குழந்தைகளை வெளியில் போட்டுவிடுவதற்கோ அழிப்பதற்கோ மக்கள் முன் வருவதில்லை. தொட்டில் பழக்க திட்டத்தை அனைவரும் ஏற்றுக்கொண்டு இந்த தமிழக அரசு இதை சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருப்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
பெருமவற்றுள் யாமறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேறல்ல பிற என்கிறது திருக்குறள். ஒருவன் பெறத்தக்க செல்வம் அறிவுடைய பிள்ளைகளை உருவாக்குவதே ஆகும். அதைவிட வேறு சிறந்த செல்வத்தை யாம் அறிந்தது இல்லை என்பதுதான் இதன் பொருள். சூழ்நிலை சூறாவளிகளால் பிழையான முகவரியோடு பிறந்து ஆதரவற்றவர்களின் பட்டியலில் இடம்பெற்ற குழந்தைகளை அள்ளி அரவணைத்து தொட்டில் அமைத்து வளர்த்து தொண்டாற்றும் தூய உள்ளம் படைத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் தொட்டில் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் அனாதை என்று யாரும் இங்கில்லை என்ற சாசனத்தை உலகுக்கு உணர்த்தும் சட்டம். ஜெயா செய்திகளுக்காக வேலூர் சிவமூர்த்தியுடன் லாரன்ஸ் விஜயன்.